விடுதலை பெற
விடுதலை பெற எண்ணிய செம்மறி ஆடு ஒன்று தொலைந்து வெளியேறியது.
ம். வெளியேறியது.
சென்றுவிட்ட
ம். செம்மறி
செம்மறி ஆடு
ம். மிக
மிக
மகிழ்ச்சியாக
மகிழ்ச்சியாக காட்டுக்குள்ள செ இன்று விட்ட
ஆடு இங்க பார்த்து வாசிங்க.
ஆடு செம்மறி.
ம். ம், சரி இருங்க. ம். சத்தமா சத்தமா.
செம்மறி ஆட்டைப் பார்த்து தயங்கி நின்றது.
கெட்டிக்கார.
பாத்திரமாக சிங்கம் புதிதாக செம்மறியாட்டைக் கண்டதும் ஏதோ ஒரு புதிய மிருகமாக இருக்கும் என எண்ணியது.
நேரங்கள் அடர்ந்தன. உடலும் கொழுப்புகளும் கண் விட்டு நம்பைவிட வலிமை பெற்றதாக இருந்ததாலும் இருக்குமே.
ஆடு புல் மேய்வதைக் கண்டது. சிங்கத்திற்குப் புரிந்தது.
புள்ளை
புல்லை மேயும்
பிராணி ஆயிட்டே.
பிராணி ஆயிற்றே. இதற்கு உடலில் போதிய பலம் இருக்காதோ என முடிவு செய்தது.
ம். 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 கொன்று
கொன்று.
வாசிச்சு அதுக்கு விட எழுதுவீங்க. அதால நாங்க என்ன செய்யணும்? எழுத்தை கூட்டி கூட்டி என்ன செய்யணும்? வடிவா வாசிக்கணும். என்ன அதுல நிறுத்த குறியீடுகள் வச்சிருப்பாங்க. என்ன அதுக்கேத்த மாதிரி நாங்க என்ன செய்யணும்? வாசிக்கணும். ஒவ்வொரு நாள் டைம் கிடைக்கிற நேரம் எல்லாமே என்ன செய்யணும்? நாங்க வாசிக்கணும்.
வாசிக்க.
வாசிக்க வாசிக்கத்தான் நமக்கு கேள்வியெல்லாம் செய்யலாம். என்ன வாசி.